Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ qualifier 1 அந்த மேட்ச்சு தான் நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வரக்கூடிய என்ன ஒரு 3 மேட்ச் இருக்குது, அதுக்கும் வீடியோ வரும். இடையில பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தாமதமாக மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க மேட்ச்சு. இந்த லாஸ்ட்டு ஒரு 17 மேட்ச்சில் எந்த அணி வந்து பாயிண்ட் டேபிள் இல்லாத கடைசியில் இருந்துச்சோ அந்த டீமெல்லாம் வந்து வின் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புலையும் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த 17 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மேட்ச் வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதனால் நீங்களே ஈஸியாக ரிசல்ட் எடுத்துருக்கலாம். நான் வீடியோ பதிவு பண்ணலை அப்படின்னாலும் ஈஸியாக ரிசல்ட் எடுக்கக்கூடிய அமைப்புலாம் இருந்துச்சு. இப்போ ஒரு ஏ டீம் வலுவான டீம் அப்படின்னா பி டீம் வந்து கொஞ்சம் வலு இல்லாத டீம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வலு இல்லாத டீம் தான் வின் பண்ணிக்கிட்டே வந்திருக்கு. அது நீங்கள் அந்த 17 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா, 17 மேட்ச்சில் ஒரு 15 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் நான் வீடியோவும் பதிவு பண்ணலை, அதுக்கான அவசியமும் இல்லை. கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அது ஈஸியாக இருந்திருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. இதுதான் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்க டீம் கூட நல்லா ப்ளே பண்ணும், அப்படியே மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எல்லா ஐபிஎல்லையுமே கடைசியில் இந்த ஒரு மாற்றம் இருக்கும். ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா அதிரடியாக இருந்துச்சு. சிஎஸ்கேவாக இருக்கட்டும், எஸ்ஆர்ஹெச்சாக இருக்கட்டும், அந்த எஸ்ஆர்ஹெச்சும் சிஎஸ்கேயும் பாயிண்ட் டேபிளில் 9, 10வது இடத்துல இருந்தது. நான் சொன்னது வந்து சிஎஸ்கே வந்து நல்லா ப்ளே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை தாண்டி எஸ்ஆர்ஹெச் வந்து நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக பயிற்சியினால் வரக்கூடிய மாற்றம் தான். அதனால் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கு தெரியும். நான் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு கூட அது புரியும். ஒரு நான் வீடியோ பதிவு பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களாக கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 2 மேட்ச் பாருங்கள், இந்த டீமு தானே வின் பண்ணுது. அதாவது எந்த டீம் வந்து லாஸ் ஆகிற மாதிரி இருக்கோ இருந்துச்சோ, பாயிண்ட் டேபிள் கடைசியில் இருந்துச்சோ அந்த டீம் தான் வின் பண்ணுது அப்படின்னு 2 மேட்ச் பார்த்தீங்கன்னா மூணாம் மேட்ச் அதே தான் வருது அப்படின்னா நீங்களே ப்ளே பண்ணிக்கலாம். அப்படி ஒரு அமைப்புலாம் இருந்துச்சு. அதனால தான் நான் வீடியோவும் பதிவு பண்ண விரும்பலை. இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் சரி கடைசி ஒரு 4 மேட்சாக பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்ததுனால பதிவு பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா pbksvsrcb, அதாவது பஞ்சாபுக்கும் பெங்களூருக்கும் நடக்குது மேட்ச்சு. 29ஆம் தேதி நடக்குது, சண்டிகரில் நடக்குது. இந்த மேட்ச்சு எப்படி போகும், சுச்சுவேஷன் என்ன, பிளேயர்ஸு பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார், பெஸ்ட்டு பிளேயர்ஸு 11 பேர் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு டீம் ப்ளே பண்ணால் 12 பேரும், இன்னொரு டீம் ப்ளே பண்ணால் 13 பேரும் அப்படி எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு வீடியோ முழுமையாக கேட்டீங்கன்னா தான் அது புரியும்.
இப்போ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 நட்சத்திரம் வருது. அந்த அதாவது ஃபைனலுக்கு வரைக்கும் போகும்போது இந்த ஒரு 4 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதில் இம்பேக்ட் பிளேயரு உள்ளே வந்துடுறாங்க. அதே மாதிரி புதுசாக பிளேயரே வர்றாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம உடனே அதை போய் பண்ண முடியாது. நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வெர்சஸ் எல்எஸ்ஜி, இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி வின் பண்ணுற மாதிரி போகும்போது கடைசி ஒரு 3 ஓவரில் என்னமோ பால் சேஞ்ச் அப்படின்னு அது ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து நிறையா சேஞ்சஸ் நடக்கிறனால நம்ம உறுதியாக வந்து எந்த ரிசல்ட்டும் எடுக்க முடியலை. இப்போ 11 பேர் தான் ப்ளே பண்ணுறாங்க. கடைசி வரைக்கும் இந்த பிளேயர் தான் இந்த சீரீஸ் முடிகிற வரைக்கும் அப்படின்னா நம்ம ஈஸியாக ரிசல்ட் எடுத்துடலாம். இம்பேக்ட் பிளேயர் வர்றாங்க, அப்புறம் பால் சேஞ்ச் நடக்குது, இந்த மாதிரி நிறையா சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் என்னைய பொறுத்த வரைக்கும் திருப்தி இல்லாமல் தான் போச்சு. நம்ம இந்த ஐபிஎல் 0 அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்த வருஷம் ஐபிஎல்லில் பார்த்துக்குருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிபிகேஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. இப்போ ஃபஸ்ட் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ் ஐயர் அவருடைய தலைமையில் P Arya, P Singh, J Inglis, N Wadhera, S Singh, M Stoinis, H Brar, K Jamieson, A Singh, V Vijayakumar, A Omarzai இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஜே சர்மா அவருடைய தலைமையில் P Salt, V Kohli, R Patidar, L Livingstone, M Agarwal, R Shepherd, K Pandya, B Kumar, Y Dayal, N Thushara, S Sharma இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ். இப்போ அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேருந்து செகண்ட் இன்னிங்ஸு ஒரு 45 நிமிஷம் வரைக்குமேவும் திருவாதிரை நட்சத்திரம் தான் போகுது. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 45 நிமிஷம் புனர்பூச நட்சத்திரம் வருது. அந்த புனர்பூச நட்சத்திரம் தான் மேட்சை மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது இப்போ மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸ் 9:30லேருந்து ஒரு 10:15 10:20 வைங்களேன், அந்த டைம் வரைக்குமேவும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் சைடு தான் மேட்ச் போகிற மாதிரி இருக்கும். இல்லை ரன்னு வராது, அப்படி ஒரு அமைப்புலையும் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த புனர்பூச நட்சத்திரம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் பண்ணுற டீம் சைடு மேட்ச் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போவே ஓரளவுக்கு ரிசல்ட் சொல்லிட்டேன் நான். அதாவது ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 60% ஒரு நட்சத்திரமும் 40% ஒரு நட்சத்திரமும் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு 45 55 அந்த மாதிரி வந்துட்டாலே மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. கடைசி பால் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா P Arya, P Singh, J Inglis, M Stoinis, V Vijayakumar உங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணும்போது P Salt, V Kohli, M Agarwal, J Sharma, R Shepherd, K Pandya, N Thushara இவங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் 12 பேர் சொல்லியிருக்கேன். இதிலேருந்து நீங்கள் பிளேயர்ஸ் புதுசாக வர்றாங்க இல்லை இம்பேக்ட் பிளேயர் அதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் லைனை விட்டதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோங்க. அதேமாதிரி ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி PBKS fielding பண்ணால் P Salt, V Kohli, J Sharma, R Shepherd, K Pandya இவங்களை எடுத்துக்கலாம். PBKS side P Arya, P Singh, J Inglis, S Iyer, M Stoinis, H Brar, K Jamieson, V Vijayakumar உங்களை எடுத்துக்கலாம். இப்போ PBKS first batting பண்ணால் 12 பேரும், RCB first batting பண்ணால் 13 பேர் சொல்லியிருக்கேன். இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிபிகேஎஸை பொறுத்த வரைக்கும் P Arya, P Singh, J Inglis, M Stoinis, V Vijayakumar உங்களை எடுத்துக்கலாம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் P Salt, V Kohli, J Sharma, R Shepherd, K Pandya அவங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் 11 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 11 பேர்லேருந்து ஒரு 8-9 பேர் நல்லா ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. மேட்ச்சு சுச்சுவேஷன் எப்படி போகும் அப்படின்னா, இப்போ PBKS வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 45 நிமிஷம் வந்து PBKS side இருக்கும். அதே மாதிரி RCB first batting பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு 45 நிமிஷம் RCB side இருக்கும். இதுதான் மேட்ச்சு சுச்சுவேஷன். கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. எந்த டீமும் பேட்டிங் ஃபஸ்ட்டு எடுக்குதோ, 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்போது மேட்ச்சு பேட்டிங் எந்த டீம் எடுக்குதோ அதில் ஒரு 7:30லேருந்து 8:15, 8:15, 8:20 வரைக்குமேவும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் சைடு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து விக்கெட் விழுறக்கூடிய அமைப்பில் இருக்கும். இது எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் இதுதான் அமைப்பு. செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த டீம் ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த டீமில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 45 நிமிஷம் விக்கெட் விழுகிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. நல்லா பெஸ்ட்டாக விளாடக்கூடிய பிளேயர்ஸ் கூட ஒருத்தர் ரெண்டு பேர் அவுட் ஆயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரன் வராமல் அப்படியே கொஞ்சம் இழுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 45 நிமிஷம் குருவுடைய நட்சத்திரம் வந்த உடனே ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். இதுதான் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, பெஸ்ட்டு பிளேயர்ஸ் லிஸ்ட்டு சொல்லியாச்சு, எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிற கூட சொல்லியாச்சு. அடுத்த மேட்ச் வந்து நாளைக்கு, அதாவது 30ஆம் தேதி இரவு நடக்கக்கூடிய மேட்ச் வந்து நாளைக்கு பகலில் வீடியோ பதிவு பண்ணி போட்டுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த IPL வந்து என்னை பொறுத்தவரைக்கும் திருப்தி இல்லாமல் இருக்குது. ஏன்னா என்னால் வீடியோவும் பதிவு பண்ண முடியல, இந்த சீரியஸும் அப்படி தான் போயிருக்கு. அதனால் இந்த IPL விட்டுருங்க. அடுத்து இன்னும் வந்து இந்த ஒரு வருஷ இடைவெளியில் நிறையா மேட்சஸ்லாம் இருக்குது. வழக்கம் போல் இந்தியா ப்ளே பண்ணுற மேட்ச் எல்லாமே நான் வீடியோ பதிவு பண்ணி போட்டுருக்கேன். அது டெஸ்ட் மேட்சாக இருந்தாலும் ஒன் டே மேட்சாக இருந்தாலும் அது வீடியோ வந்துடும். அது இல்லாத வேறு சீரியஸ் இப்போ TNPL அந்த மாதிரிலாம் மேட்செல்லாம் உங்களுக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னா Telegram follow பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோ கீழே கொடுப்பேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வெளியில் போயிட்டாங்க, அவங்கெல்லாம் திரும்ப வந்து ஜாயின் பண்ண முடியாது. அப்படி ஒரு செட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்துட்டிங்கன்னா இருங்க, பொறுமையாக இருக்கணும், வேறு வழி இல்லை. இல்லை போகவும் வரவுமா இருந்தீங்கன்னா அவங்க நம்பர்லாம் பிளாக் பண்ணி தான் விட்டுருக்கேன். அதனால் திரும்ப அவங்க கொஞ்சம் வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நிலை இல்லாத மனிதர்கள். இங்கேருந்து அடுத்ததுக்கு போகிறது, அங்கேருந்து அங்கே போகிறது, எல்லாரோடையும் தொடர்பில் இருக்கலாம். யார் யார் இந்த மாதிரி கிரிக்கெட் சம்மந்தமான வீடியோ பதிவு பண்ணுறாங்களோ அவங்களோட எல்லாரோடையும் தொடர்பில் இருங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் ஐடியா கிடைக்கும். இப்போ நான் ஒரு 2 பிளேயர் சொல்கிறேன் அப்படின்னாக்கா இன்னொருத்தர் 2 பிளேயர் சொல்லுவார், இன்னொருத்தர் 2 பிளேயர் சொல்லுவார். அப்போ நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் 6 பேர் பார்க்குறீங்கன்னா அவங்க ஒரு 2 2 பிளேயரை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 11 பேரும் திருப்தியாக இருந்தால் நீங்கள் ஒரு டீம் செட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் எல்லாருடைய லிங்க்லேயும் போய் ஜாயின் பண்ணிக்கிறீங்க, அது தவறு கிடையாது. அப்போ அவங்க சொல்கிற கருத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இங்கேருந்து இங்கே க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே போகிறது, அங்கேருந்து க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே போகிறது, அது வந்து அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்குமே அது திருப்தி இல்லாமல் போயிடும், குழப்படி ஆயிரும். அதனால் யார் யார் வீடியோ போடுறான் பதிவு பண்ணுறாங்களோ அவங்க வீடியோவும் பாருங்கள். அதே மாதிரி அந்த டெலிகிராம் லிங்க் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி அவங்களுடைய கருத்தையும் கேட்டுக்கிறங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வருமானம் பண்ணணும் அப்படின்னா ஒருத்தர் மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு பண்ண முடியாது. ஒரு 5-6 பேரை ஃபாலோ பண்ண. இப்போ நான் இந்த சீரியஸை பொறுத்த வரைக்கும் நான் வீடியோ நிறையா பதிவு பண்ணலை. அப்போ மற்றவங்க பதிவு பண்ணிப்பாங்க. அப்போ அதையும் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் அதே மாதிரி வந்து ஜாயின் பண்ணுங்கள். அந்த டிஎன்பிஎல் மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மேட்ச் வந்து நான் பெய்டு மேட்சாக தான் கொடுப்பேன். சில மேட்ச் ஃப்ரீயாகவும் சொல்லுவேன். அது ஏற்கனவே அங்கே லிங்கில் அதை தொடர்பில் இருக்கவங்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. அடுத்த மேட்ச் வீடியோ வரும். அதே மாதிரி இந்த ஜிடி வெர்சஸ் எம்ஐ இந்த மேட்ச் தான் ஃபைனல் போகும் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 25ஆம் தேதி நான் வீடியோ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் ஐபிஎல் தள்ளி போய் நம்ம அதாவது நட்சத்திரம் ஒரு லக்கணம் வந்து ஒரு 10 நிமிஷம் தாண்டிட்டாலே ரிசல்ட்டே சேஞ்ச் ஆயிரும். கடைசி ஒரு ஓவரிலோட ரிசல்ட் சேஞ்ச் ஆகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது இது டேட்டே மாறிடுச்சு. அதே மாதிரி நம்ம அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிற வேணாம். அதே மாதிரி இந்த பாயிண்ட்டு டேபிள் அந்த சிஸ்டம் வந்து எனக்கு ஒரு ஐடியாவும் தெரியாது. ஏன்னா இந்த டீம் வின் பண்ணாதான் அந்த இடத்துக்கு போகும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் எந்த டீம் ப்ளே பண்ணுறாங்களோ அதுக்கு ரிசல்ட் சொல்லிட்டே வரேன். கடைசியில் என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. Thank you.